Astro TV SS Manian நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். முதலில் எனது தந்தையும் ஜோதிட ஆசானுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசி ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கின்றேன். ஜாதக பலன் உரைப்பதில் சுபத்துவ பாவத்துவ சூட்சும கோட்பாடு சிறந்த சுலபமான வழி, அதனை பின்பற்றுங்கள் என்று ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் தனது மாணவர்களுக்கு போதனை செய்கின்றார்கள். நட்சத்திரங்கள் இல்லை என்றோ நட்சத்திர பாதசாரங்கள் இல்லை என்றோ சொல்லவில்லை. அதே வேளையில் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஜோதிட மேதை 40க்கும் மேற்பட்ட ஜோதிட நூல்களை எழுதிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கும் ஜோதிட குருவாகிய ஆத்தூர் திரு மாதேஸ்வரன் ஐயா அவர்கள் நட்சத்திர சாரம் பார்க்க வேண்டியது அவசியம் என்று சொல்கின்றார்கள். இதில் நாம் எதை எடுத்துக்கொள்வது என்ற குழப்பம் ஜோதிட ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்காக இந்த பதிவு. ஏற்கனவே இது பற்றிய ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஆனால் அதிகம் பேர் பார்க்கவில்லை. ஆகவே உதாரண ஜாதகத்துடன் இம்முறை விளக்க உள்ளேன். சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாடு எளிமையான முறை. இந்த முறை புரிந்தவர்கள் இதை பயன்படுத்தி பலன் உரைக்கலாம். நட்சத்திர சாரமுறையில் பலன் சொல்லி பழகியவர்கள் அதை பயன்படுத்துவதில் தவறில்லை. ஆனால் ஒரு கிரகத்தின் தசை நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா என்பதை சுபத்துவ பாவத்துவ சூட்சும அளவை கொண்டு அறிய முடியும். அதே நேரத்தில் அந்த கிரகம் எந்த வகையில் நன்மை செய்யும், எந்த வகையில் தீமை செய்யும் என்பதை நட்சத்திர சாரம் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இப்போது உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகர் பிறந்தது 10/3/1968, துலாம் லக்கணம், 4இல் புதன், 5இல் சூரியன் சுக்கிரன், 6இல் சனி செவ்வாய் ராகு, 10இல் சந்திரன், 11இல் வியாழன், 12இல் கேது.
கிரகங்கள் இருக்கின்ற பாதசாரங்கள்: சித்திரை 4இல் லக்கணம், பூரட்டாதி 3இல் சூரியன், பூசம் 1இல் சந்திரன், அவிட்டம் 2இல் புதன், அவிட்டம் 3இல் சுக்கிரன், ரேவதி 3இல் செவ்வாய், மகம் 2இல் வியாழன், ரேவதி 1இல் சனி, ரேவதி 3இல் ராகு, சித்திரை 1இல் கேது. பிறக்கும்போது சனி திசை இருப்பு 18 வருடம் 1 மாதம் 26 நாட்கள். துலாம் லக்கணத்திற்கு 4 5 கூடிய யோகாதிபதி சனி 6இல் மறைந்து செவ்வாய் ராகுடன் சேர்ந்து பாவத்துவமாக இருக்கின்றார். சனி செவ்வாய் ராகு 3 கிரகங்களுமே துலா லக்கணத்திற்கு 9 12 கூடிய புதனின் ரேவதி நட்சத்திர சாரத்தில் உள்ளது. இங்கே கவனிக்க வேண்டியது, யோகாதிபதி தசை சாரம் கொடுத்த கிரகமும் யோகாதிபதி இருப்பினும் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்கவில்லை. காரணம், சனி செவ்வாய் ராகுடன் சேர்ந்து பாவத்துவமாக இருப்பதால் தான். எந்த வகையான கெடுபலங்கள் நடக்கின்றன என்பதை பார்ப்பதற்கு முதலில் சனியுடன் சேர்ந்த கிரகமான செவ்வாய் 2 7 குடையவர் என்பதால் கல்வியை தடை செய்தார். 2ஆம் வகுப்பு கூட முழுமையாக படிக்கவில்லை. அடுத்ததாக புதனின் நட்சத்திரத்தில் ராகு அமர்ந்ததால் கல்வியில் பாதிப்பு என்றும் சொல்லலாம். சாரம் கொடுத்த புதன் 9 குடையவர் தந்தை ஸ்தானாதிபதி ஆவதால் சனி திசை புதன் புத்தியில் ஜாதகருக்கு நாளைகால் வயதிலேயே தந்தையை இழந்து பெரும் துன்பத்துக்கு ஆளானார். சாரம் கொடுத்த கிரகம் 9 கூடியவர் என்பதால் அந்த பாவ காரத்துவத்தின் வழியாக கஷ்டங்களை அனுபவித்தார். 12 வயதிலேயே வேலைக்கு சென்றார். 6ஆம் இடத்து சனி வேலை செய்ய வைத்தார். படிக்க வேண்டிய வயதில் வேலை செய்தார். மாசி மகத்திற்கு 2 நாள் முன்பு பிறந்தவர் என்பதால் சந்திரன் கடகத்தில் ஆட்சியாகி 4ஆம் இடத்தில் தனித்த புதன் அமர்ந்து 4ஆம் இடத்தை சோர்த்துப்படுத்தி இருப்பதாலும் 4ஆம் இடத்து அதிபதி 6இல் மறந்து தசை நடத்தினாலும் 4ஆம் பாகத்தை பௌர்ணமி சந்திரன் பார்த்து சுபத்துவப்படுத்துவதாலும் மாதா காரகன் ஆட்சியாக லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருப்பதாலும் தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்தார். தாயார் இன்னும் நலமாக இருக்கிறார். ஆக சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் சுப ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரத்தில் நின்றாலும் பாவத்துவமாக இருந்தால் கெடுபலன்களே நடக்கின்றன என்பதை பார்த்தோம். அடுத்ததாக இதே ஜாதகத்தில் சனி திசைக்கு எடுத்து வந்த புதன் தசை 9க்கு 9க்கு ஒருவராகி லக்கணத்திற்கு 4வது கேந்திரத்தில் தனித்த புதனாக சுபராகி ஆட்சி பெற்ற சந்திரனின் பார்வையை பெற்று லக்னாதிபதி சுக்கிரன் அடுத்த ராசியில் இருந்தாலும் நட்சத்திரப்படி அவிட்டம் 2இல் புதனும் அவிட்டம் 3இல் சுக்கிரனும் இருப்பதால் 3 டிகிரிக்குள் இணைவில் இருப்பதால் இந்த புதன் அதிக சுபத்துவமாய் இருக்கின்றார். புதன் தசையில் வீடு வாகனங்களை கொடுத்தார். செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருப்பதால் 2 7 கூடிய செவ்வாயின் குடும்பம் களத்திரஸ்தானம் மூலமாக நன்மையை அடைந்தார். அதாவது திருமணமாகி குடும்பஸ்தரானார். அடுத்ததாக நல்ல வேலையில் சேர்ந்து செல்வ செழிப்புடன் இருந்தார். புதன் திசை சுக்கிர புத்தியிலிருந்து முதலில் பெண் குழந்தை, அடுத்து 2 வருடம் கழித்து ஆண் குழந்தை, அடுத்து 3 வருடம் கழித்து பெண் குழந்தைகளென குழந்தை பாக்கியங்களும் கிடைத்தன. ஆக புதன் திசை மொத்தத்தில் நல்ல பலன்களை கொடுத்தது சுபத்துவத்தின் காரணமாக. அடுத்து வந்த கேது மகாதிசை சித்திரை நட்சத்திரத்தில் அமர்ந்து சனி செவ்வாயின் பார்வையை பெற்று ராகுவுக்கு பார்வை கிடையாது. ஆகையினால் ராகுக்கு ராகு பார்க்கிறார் என்று சொல்வதில்லை. பாவத்துவமான கேது தசை ஆரம்பித்து சந்திரன் நவாம்சத்தில் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் பத்துக்குடையவன் கேதுவுடன் நவாம்சத்தில் தொடர்பு கொண்டதால் சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டது. கேது பாவத்துவமாக இருக்கிறார் அல்லவா, ஆகவே பொருள் விரயமாக வேண்டும் என்பது அமைப்பு. கேது 12இல் இருப்பதால் பொருள் விரயம் ஏற்படும் அல்லவா. அதன் ஆரம்பமாக சொந்தமாக தொழில் ஆரம்பித்து பொருளை விரயம் செய்து தொழில் சரியாக லாபத்துடன் நடக்காததால் கடன் வாங்கி வாங்கி பெருந்தொகை கடனாகிவிட்டது. காரணம் 6ஆம் இடத்து சனி செவ்வாய் பார்வை.
அடுத்து சுக்கிர தசையில் வீட்டை விற்று கடனை அடைத்தார். சுக்கிரன் வீடு வாகன காரகன், 1 8க்கு அதிபதி, செவ்வாயின் சாரத்தில் இருப்பதால் பூமியை இழக்க வேண்டிய சூழ்நிலை. இதில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் சூத்துவமாக இருந்தாலும் கெட்ட ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஆதிபத்திய காரகத்துவங்களுக்கேற்ப கெட்டதே செய்யும். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எட்டுக்குடையவராகி 6ஆம் இடத்தில் பாவத்துவமாக உள்ள செவ்வாயின் சாரத்தில் இருப்பதால் வீடு மனை இழப்பு ஏற்பட்டது. ஆக கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு விட்டார். பலமுள்ள எட்டாம் வீட்டினது தசையில் கடன்கள் தீரும் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டு உள்ளது. சுக்கிரன் லக்கண அதிபதியாகவும் இருப்பதால் 5ஆம் இடத்தில் இருப்பதால் 3 பிள்ளைகளுக்கும் திருமணம் அடுத்தடுத்து நடந்தது. இருப்பினும் 8ஆம் இட ஆதிபத்தியம் காரணமாக திருமணமாகி பிள்ளைகள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு ஜாதகருக்கு மன வேதனையையும் தருகிறது. இதற்கு 6ஆம் இடத்தில் நின்ற செவ்வாயின் சாரத்தில் இருப்பதும் ஒரு காரணமாகும். ஆக ஒரே ஜாதகத்தை வைத்து சுபத்துவம் பாவத்துவத்தை வைத்து நல்ல பலன் கொடுக்குமா தீய பலன் கொடுக்குமா என்பதை அறிந்து நட்சத்திர சாரத்தை வைத்து நவாம்சத்தில் உள்ள தசாநாதன் எந்த கிரகத்தோடு சம்பந்தப்படுகிறார் என்பதையும் வைத்தும் என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே சொன்னால் ஜோதிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இந்த ஜாதகருக்கு தொழில் ஆரம்பிக்கும் முன்பாகவே சொந்த தொழில் வேண்டாம், கடனாகிவிடும், பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று முன்கூட்டியே சொல்லியும் கேட்காமல் அவர் இஷ்டப்படியே செய்தார். இதைத்தான் விதிப்படிதான் நடக்கும் என்று சொல்வார்கள். யார் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். ஆக ஆதித்ய குருஜி ஐயா சொல்வதைப் போல சுபத்துவ பாபத்துவ சூட்சும தேரிப்படியும் கிரக ஆதிபத்தியம் காரகத்துவங்களை கொண்டும் பலன் சொல்லலாம். அது ஒரு சுலபமான வழிதான் என்பதில் சந்தேகமில்லை. ஆத்தூர் திரு மு. மாதேஸ்வரன் ஐயா சொல்வதைப் போல தேவைப்பட்டால் கிரக நட்சத்திர சாரத்தை பயன்படுத்தியும் சொல்லலாம். என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்தது தசை நடத்தும் கிரகத்தின் நவாம்ச வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அல்லது நவாம்சத்தில் தசை நடத்தும் கிரகத்துடன் எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகம் ராசியில் எந்த ஆதிபத்தியத்திற்கு உரியதோ அந்த பாகமும் அந்த கிரகம் நின்ற ஆதிபத்திய காரகத்துவங்களும் இயங்கும். இந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் செயல்படும் என்பதை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லி வருகிறேன். உங்களுக்கு வரும் ஜாதகங்களில் இம்முறையை பொருத்தி பார்த்து பலன் சொல்லுங்கள், மிகச் சரியாக வரும் என்று கூறி இப்பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.